Okay, welcome to Vetti Boss. Hi Priya.
Hi. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பார்வதி வந்து அமைதியா கேட்ட, ஒருத்தவங்க பேசி கேட்டு அமைதியா இருக்கிற அந்த 1 hour எபிசோட்ல காட்டியிருக்காங்க. அண்ட் அது பயங்கர ஹைலைட்டா இருந்தது. But to start off with, திவாகருக்கும் பிரஜினுக்கும் வந்து ஒரு வாக்குவாதம் போய் வீடே வந்து சூழ்ந்து நின்னு அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அதுக்கெல்லாம் காரணம் வந்து தன்னை வந்து பெரிய ஸ்டார் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா சில பைத்தியங்கள் ஏதோ வந்து உளறிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான். இப்படி கொளுத்தி போட்டீங்களே பிரியங்கா. சரி சொல்லுங்க, எப்படி அந்த ஒரு தன்னைத்தான் ஒரு செலிபிரிட்டின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறவரை வந்து தூண்டி விட்டு இப்ப பயங்கரமான ஒரு சண்டை பிரஜினுக்கும் அவருக்கும் தான் போச்சு. சோ யா சொல்லுங்க.
See, இந்த மேட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க கிச்சன்ல இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் சொல்ற ஒரு விஷயத்த வந்து நான் ரொம்ப பொதுவா சொன்னேன் அப்படின்னு சொல்லி Diwakar அவர்கள் சொல்றாரு. நான் அந்த விஷயத்த ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன். அவர் வந்து பொதுவாகவே வந்து அவரை வந்து நிறைய பேர் வந்து தான் ஒரு ஆக்டரே இல்லைங்கிறத வந்து வெளியும் நிறைய பேர் வந்து சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு நடிகனா, இப்படி நடிக்கிறதுக்கு பேர் நடிப்பா அப்படின்னு அவரை வந்துட்டு ஒரு காமெடி கண்டென்ட்டா அவர் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மட்டுமே பார்ப்பதும், அவர் வந்து இது பேர் ஆக்டிங்கா அப்படின்னு வம்பிழுக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இப்ப வெளியே இருக்கும் காரணத்தினால வந்துட்டு அவர் அதை அட்ரஸ் பண்ணாருன்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனா அதுல என்ன ஒரு விஷயம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி அந்த இடத்துல அப்ப யார் அங்க இருந்தாங்கன்னே நான் பார்க்கவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு அவர் சொன்னது நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரஜின் அவர்கள் வந்து தன்னோட அவரோட நீங்க இங்க நின்று இந்த டேபிள் கவுண்டர் கிட்ட நீங்க இந்த ஹைட்ல நின்று நீங்க தொடச்சிட்டு இருக்கிறீங்க இது அந்த ஸ்டவ்வோட அந்த பேர்னரை, நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கீழே இந்த இடத்துல நின்று நான் இப்படி தொடச்சு நான் அங்க பெருக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது என் தலையில இருந்து ஆரம்பிச்சு நான் தான் அங்க ஒரு ஆள் நிக்கிறேன், நான் யாருன்றதும் உங்களுக்கு ஒரு 15 19 பேர் இருக்கிற வீட்டுல இந்த நபர் தான் இந்த இடத்துல பெருக்கிட்டு இருக்காருன்றதும் உங்களுக்கு தெரியும், தெரியாம இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரஜினை பார்த்து அவர் சொன்னாருன்னு நான் சொல்ல வரல. பட் ஆனா அந்த இடத்துல அவர் பொதுவாகவே சொல்லியிருந்தாலும் கூட சுத்தி யார் இருக்காங்க அது அவங்கள அந்த இடத்துல ஹர்ட் பண்ணுவான்னு யோசிக்கணுங்கிறது பொதுவா ஒரு நபர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிற விஷயம். ஆனா அது Diwakar கிட்ட எதிர்பார்க்க முடியாது, அதுதான் பிரச்சனை. இப்ப நானா இருந்தேன்னா இப்ப இந்த இடத்துல வந்து இப்ப பிரியா இருக்கிறாங்க, ஆஹா பிரியாவும் நம்மளை வந்துட்டு முட்டாளு, நமக்கு நடிக்க தெரியாதுன்னா நமக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம நடிப்பு வந்து வேஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து எனக்கு நிறைய பைத்தியக்காரனுங்க எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அது இவங்களுக்கும் கனெக்ட் ஆகுமேன்னு within a matter of 1 or 2 seconds என்னால புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல இதை நான் சொல்லணுமா வேணாமான்னு யோசிக்க முடியும். பட் திவாகரை பொறுத்த வரைக்கும் சண்டே ஆனாலும் பரவாயில்ல, அவன் காதுல கேட்டாலும் பரவாயில்ல நான் சொல்லுவேன்ற ஒரு கேரக்டர் அவர். அதனால அவர் பிரஜினை எய்ம் பண்ணி சொன்னாரு நான் சொல்லல, அவர் சொன்ன மாதிரி அது வந்து பொதுவா கூட இருந்திருக்கலாம். பட் பிரஜின் இருக்கிறதுனால அட்லீஸ்ட் அதை தவிர்த்து இருந்திருக்கலாம் அந்த இடத்துல அவர். ஏன்னா பிரஜின் சொல்றாரு, உங்களோட ஆக்டிங்லாம் வந்துட்டு அவ்வளோ சூப்பர்லாம் இல்லை, ஏன் ஆக்டிங்லாம் விடுங்க, உங்களோட இதுதாங்க நீங்க பண்ற அந்த இதுதாங்க, மத்ததெல்லாம் நல்லா இருக்குதுங்க, பட் வந்துட்டு இந்த ஆக்டிங் பொறுத்த வரைக்கும் சொல்லாதீங்கன்னு பிரஜின் சொன்னதாக 24/7 அவர் சொல்றாரு. இதனாலதான் எனக்கு அஃபெண்ட் ஆச்சு, நான் அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்கேன்னு. சாண்ட்ராவும் சொல்றாங்க, நான் அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, உங்க நடிப்பு வந்து அவ்வளோ இது இல்லைங்க, பட் ஆனா வந்து மத்ததெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எஃப்ஜேவும் 24/7 சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து ஏன் எனக்கு ஹர்ட் ஆச்சு, ஏன் நான் இந்த சண்டைக்குள்ள வந்தேன் அப்படின்னா நான் அவர்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து அண்ணா அவங்கள வந்து நான் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்டா டாக்டரா மதிக்கிறேன், சூப்பர்ண்ணே, எல்லாம் ரைட்ண்ணே, பட் ஆனா இந்த ஒரு நடிப்பு அரக்கன்ற மேட்டர்லாம் ஒத்துக்க மாட்டேன், நடிப்புல நீங்க வந்து அவ்வளவு ஹீரோலாம் கிடையாது, நான் அவங்கள வந்து ஒரு ஆக்டரா அக்செப்டே பண்ணிக்க மாட்டேன்னு எஃப்ஜேவும் சொல்லியிருக்காராமா. இதனாலதான் இவங்க எல்லாரும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு அஃபெண்ட் ஆனதாக அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த சண்டையில வந்து பார்வதி பண்ண ஒரு விஷயம் வந்து நல்லதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவரை வராம இழுத்துட்டு போய் உள்ள உட்கார வச்சது ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல. அதனால அந்த விஷயத்துல வந்து பார்வதி உள்ள கூட்டிட்டு போனதை ஓரளவுக்கு நான் வந்து 50-50 தான், அது எப்படி வேணா பார்க்கலாம். ஒரு பார்வையில பார்க்கும்போது தப்பாவும் தெரியும், ஒரு பார்வையில பார்க்கும்போது அவங்கள பேசாம வெளியே கூட்டிட்டு போயிருந்து என்னப்பா விஷயம், ஓகே ரெண்டு பேரும் பேசிட்டு போறாங்க, பிரச்சனை அங்கேயோட முடிஞ்சிருந்திருக்கும். இப்ப இவங்க இழுத்துட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது பின்னால பார்க்கும்போது சரி ஓகே ஒரு பிரச்சனை வந்து ஓஞ்சிருச்சுல, ரைட், பிரச்சனை நடக்காம அந்த இடத்துல அது ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கல, பேச பேச வளர்ற பிரச்சனையை நிறுத்த தானே பட்டிருக்குதுன்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா இன்னொரு வகையில பார்க்கும்போது ஒரு கண்டஸ்டன்ட் அவராவே வந்து நான் வரேன் சரி பேசிடுவேன் இப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு வரும்போது அதை இன்னொரு கண்டஸ்டன்ட் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது மத்த கண்டஸ்டன்ட்டுங்களுக்கு அவரே வரும்போது நீ என்ன அவரை வந்துட்டு சொல்லி கொடுத்து அவரை வெளியே கூட்டிட்டு போய் மேனிப்புலேட் பண்ற, உனக்கு அவ்வளவு அவசியமா அப்படின்னு அவங்க நல்ல காரணத்துக்கு சொல்றாங்களோ கெட்ட காரணத்துக்கு சொல்றாங்களோ அதை யாரும் வந்து அந்த இடத்துல ஏத்துக்கிற மனப்பான்மையில யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. நீங்களே நானும் அங்க இருந்தா கூட கோவம் தான் வரும், அவரே பேச வர நீ என்ன வெளியே போற அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல பிரஜின் அதை வந்து எக்ஸாஜரேட் பண்ணி ஒரு சண்டையா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்கு வருது. ஏன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவர் கிராப் பண்ணிக்கிறார் அந்த இடத்துல. பிரஜினை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சின்ன மேட்டர்னு நினைச்சா கடந்து போயிருக்கலாம், பட் ஆனா போய் தான் ஆகணும்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு கண்டஸ்டன்ட் அந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிறாப்ல, இதை வச்சு இவனை இழுத்து இதெல்லாம் அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் ஒரு வம்பா இழுக்க ட்ரை பண்றாரு அவரும் சாண்ட்ராவும். ஆனா நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் சாண்ட்ராவும் பிரஜினும் உள்ள இருந்தாங்க. அது ஒன்ஸ் வெளியே கார்டன் ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க கிட்ட இருந்தே பேச்சு வரல, சம்பந்தப்பட்ட பிரஜின் அதை பத்தி பேசல, சாண்ட்ரா அதை பத்தி பேசல, FJ Kani இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல Viyaana வேற சம்பந்தம் இல்லாம ஒரு சப்போர்ட் இந்த மாதிரி வந்து இல்ல அவர் யாரையுமே பார்த்து சொல்லல, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. நான் பாராட்டுறேன் Viyaana அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற ஒரு விஷயத்த நான் பாராட்டுறேன். இந்த வீட்டுல அவ்வளவு சீக்கிரத்துல யாருமே யாருக்கும் அப்படி சப்போர்ட் பண்ணி ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க. பார்வதியும் Kamrudin உம் ஒன்னாக்குறாங்க, இல்ல பார்வதியும் Diwakar உம் ஒன்னாக்குறாங்கன்னா அது வேற. பட் ஆனா அந்த இதுல ஒன்னா இல்லாம வெளியே இருக்கக்கூடிய நபராக இருக்கிற ஒருத்தங்க ஸ்டாண்ட் எடுத்து ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா, அதுவும் Viyaana வந்து இப்போ ஒரு Diwakar உள்ள போயிட்டாரு, பார்வதி உள்ள போயிட்டாங்க. Viyaana கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெளியே கார்டன் ஏரியாக்கு வந்த உடனே Viyaana வை புடிச்சு இவங்கெல்லாம் உட்கார வச்சு அவங்கள சுத்தி உக்காந்து அவ்வளோ நேரம் Viyaana கிட்ட கேள்வி கேட்கறான். அந்த பொண்ணு எங்கேயுமே கோவமே படாம பொறுமையா பதில் சொல்றா. எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் கண்டஸ்டன்டா அவளுக்கு கோவம் பெருசா வராம ரொம்ப காமா FJ எகிர்றாரு, Kani வந்து கேள்வி கேட்கறாங்க, அவ்வளோ பேர் கேட்கறாங்க, ஒரு 7-8 பேர். பட் ஆனா சம்பந்தமே இல்லாத Viyaana அந்த இடத்துல நான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து யாரையும் சொல்லல, அவர் என்கிட்டதான் அதை பேசி சொன்ன வார்த்தை சரியா தப்பான்றதுக்குள்ள போல. பட் அவங்க பிரஜினை குறிப்பிட்டு சொல்லல அப்படின்றத தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறதாகவும் அதுக்கு ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட Diwakar உம் பார்வதியும் எதுக்கு இங்க ஒரு கேவாஸ்னு உள்ள போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கேரக்டர் டிஃபரன்ஸை என்னால வந்து இதுல பார்க்க முடிஞ்சது, Viyaana இவ்வளவு போல்டா நின்னு பேசினது அப்படின்றது. ஆனா இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Diwakar அண்ட் பார்வதி இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய காம்போ. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா வெளியே வந்து பாயை போட்டு வந்து படுக்கிறாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா தாண்டி போறாங்க. சுபிக்ஷாவை பார்த்து இவர் என்ன சொல்லிடுறாருன்னா, மூஞ்ச பாரு, இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட அட்வைஸ் பண்ணுதுன்றாரு ஒரு வார்த்தை. இது இது வந்து இது 1 hour லைவ்ல வந்துச்சு, அது 1 hour ஷோல.
இல்ல இல்ல இல்ல
இந்த பொண்ணு தேவை, இந்த பொண்ணு அவங்களுக்காகலாம் சப்போர்ட் பண்ணி கேப்டன் கிட்ட அந்த பொண்ணு கிட்ட எல்லாம் போய் திவ்யா கிட்ட எல்லாம் சண்டை போடுற ரேஞ்சுக்கு எங்கேயோ நிறைய நடக்குது. அதுக்கப்புறமா போய் இல்ல இவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா, இப்படிலாம் பேசியிருக்காருன்னு FJ விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா சரி அந்த பக்கமும் போய் கேட்போமேனு அந்த பொண்ணு சுபிக்ஷா போனதுக்கு அந்த சுபிக்ஷாமா நீ அட்வைஸ் பண்ணாதம்மா, இல்லைங்க நான் அட்வைஸ் பண்ண வரலங்க, என்ன நடந்துச்சு நீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்க வந்தேன், எனக்கெல்லாம் தெரியும், நீ எல்லாம் போ, உன்னையெல்லாம் அப்படி சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த பொண்ணை வந்துட்டு பார்வதி பேச்சை கேட்டுட்டு பார்வதி ஆமா ஆமா அனுப்பிவிடு அனுப்பிவிடு போட்டோம் அப்படின்ட்டு சுபிக்ஷா அசிங்கப்படுத்தி இவங்க ரெண்டு பேரும் அனுப்பிடுறாங்க. அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா Kamrudin Diwakar சொல்றாரு பார்வதிட்ட, யார் வந்து யார்கிட்ட கேள்வி கேட்கறதுன்னு ஒரு இது இல்லையா, யார் வந்து யாருக்கு பாடம் எடுக்கிறது, மூஞ்சிய பாரு வந்துருச்சு அப்படின்ட்டாரு. இந்த பொண்ணை கேட்டுட்டு என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு வந்துட்டா வழக்கம் போல இந்த பொண்ணு அதை பிரச்சனையே பண்ணாம ஒரு 2 தடவை அப்படி நின்று கேள்வி கேட்டு அவங்க மதிக்கலன்னு போயிட்டான். நான் மத்தவங்களா இருந்தா ஒரு 3-4 பேரை கூட்டு வந்து பெரிய பிரச்சனையாக்கி சண்டையாக்கி அது பெருசு பண்ணிருப்பாங்க. இந்த பொண்ணு அந்த இடத்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டான். அதனாலதான் பாருங்க அது 1 hour எபிசோட்ல கூட வரல. அது நான் நினைச்சேன் இது செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி ஆச்சு, இப்ப போய் FJ அப்ஜேன்னு எல்லாரையும் தூக்கின்னு வந்து இந்த பொண்ணை பார்த்து வந்து மூஞ்ச பாருன்னு சொன்னியாமே அப்படின்னு சொல்லி Kamrudin Diwakar மேல பாய்வாங்கன்னு பார்த்தா அந்த பொண்ணு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாங்க. அது 1 hour ஷோல கூட வரல அப்படின்றது எனக்கு வருத்தமா இருக்கு. ஸோ இந்த ஒரு சண்டையை சுத்தி பார்க்கும்போது ஒரு சைடு பிரஜின் அண்ட் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இன்டென்ஷன் is very clear. நம்ம ஏற்கனவே பேசினதுதான். அவங்க வந்து மத்தவங்களுக்குள்ள அப்படியே உள்ள புகுந்து ஜெல்லாகி எப்படியாவது இதை வந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணலாம், இந்த பார்வதிக்கு அகைன்ஸ்டா ஒரு பெரிய ஸ்குவாடை திரட்டுவோம்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதோடைய ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இது நடக்கிறத என்னால பார்க்க முடியுது. பட் இது எவ்வளவு தூரம் போகுன்றது வந்து ஒரு டவுட் தான். Because ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்க, நாமினேஷன்ல அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் அந்த மேட்டருக்கு நம்ம முழுசா வருவோம். அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா கடைசியில எல்லாரும் திவ்யாவை தான் போட்டு குத்துனாங்க இந்த வீட்டுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு. அதனால வந்து அது அடுத்த மேட்டர். ஸோ இந்த சண்டையில இந்த ஒரு விஷயம் தான். ஒரு side Prajin and Sandra is taking a stand and அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றாங்க. VJ Parvathy அண்ட் இவங்க இப்படி. பட் இந்த உதிரிகள் தான் இங்க பிரச்சனை. என்னன்னா இப்போ நேற்று எபிசோட்ல மஞ்சரி சொன்னாங்க, நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல அந்த பக்கம் நிக்கணும் அப்படின்னு. அது வந்து எல்லா மேட்டர்லயும் ஒத்து போகாது. நான் அதுல இருந்து I beg to differ. Because சில விஷயங்கள்ல நடுவுல நிக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, சில விஷயங்களை you have to take a stand இருக்குது. அது எல்லாத்துலயுமே ஸ்டாண்ட் எடுத்துதான் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. எல்லா பக்கமும் நீ ஒண்ணு ரைட்ல நிக்கணும், லெஃப்ட்ல நிக்கணும் அப்படி கிடையாது. ஆக்சுவலா எல்லாத்துலயும் அப்படி கிடையாது. இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவத்தை நீங்க நேர்ல கண்ணுல பாக்குறீங்க, அதுல உங்களுக்கு சரின்னு படுது, அதாவது நீங்க ஸ்டாண்ட் எடுக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய தவறுகளை சொல்லணும், ரெண்டு பக்கம் கூடிய நல்லதையும் சொல்லணும். அதுதான் இந்த வீட்டுல வந்து உங்களுடைய வாய்ஸ் அவுட் பண்ற வாய்ப்பு இல்லையா? அப்போ இதுல என்ன நடக்குதுன்னா, சில பேர் இது இந்த கேமையே இப்போ வந்து குழப்பமா எடுத்துட்டு போறதுக்கு காரணமா இருக்கிற நபர்கள் யாருன்னா, Viyaana, அப்புறம் வந்து விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, அப்புறம் வந்து அரோரா, அப்புறம் துஷாரு. இந்த 5 பேர் தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த 5 பேர் வந்து இந்த பக்கமும் இல்ல அந்த பக்கமும் இல்ல. இவங்க அப்புறம் கெமி, இவங்க 6 பேருமே எந்த பக்கம் இருக்கிறாங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. அதாவது கம்ப்ளீட்டா நான் இந்த பக்கம் தான், கம்ப்ளீட்டா நான் அந்த பக்கம் தான் இருக்க மாட்டேங்கிறாங்க. மேட்டர் டு மேட்டர் எனக்கு இவங்க கூட சண்டை, நான் இவங்க கூட சண்டை போடுவேன், அவங்க கூட சண்டை, நான் அவங்க கூட சண்டை போடுவேன் அப்படின்னு பண்றாங்க. இதுக்கு பேர் தான் நடுநிலைன்னு இருக்கிறாங்க அவங்க. ஆனா இந்த Bigg Boss ஷோவை பொறுத்த வரைக்கும் அது வேலைக்கு ஆகாது. நீங்க இந்த நடுநிலையா பண்ணிட்டு இவங்க கூடயும் சண்டை போடுவேன், அவங்க கூடயும் சண்டை போடுவேன், நான் நேர்மையா நியாயமா நிப்பேன் அப்படின்னு சொன்னா அது மாதிரி யாராவது ஒரே ஒருத்தர் இந்த வீட்டுல
டாக்.
சோ நான் இந்த ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், அந்த ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், ஒரு விஷயத்துல அவங்க கூட சண்டை போடுவேன், ஒரு விஷயத்துல இவங்க கூட சண்டை போடுவேன் அப்படின்னு இருந்தா இந்த வீட்டுக்கு அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரே ஒரு ஆள் இருந்தா அது வேற. ஆரி மாதிரி ஒருத்தர் இந்த பக்கமும் பேசுவார் அந்த பக்கமும் பேசுவார், ஒரு ஆள் இருந்தா பரவாயில்ல. 6 பேர் இப்போ வந்து ஓட்டை பிரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் வந்து எப்பா இந்த சைடு போயிட்டா இந்த கட்சி ஜெயிச்சிரும், அந்த சைடு போயிட்டா அந்த சைடு ஜெயிச்சிரும், இவங்க எங்கேயும் போகாம நடுவுல இருக்கிறதாண்டா இதுல பிரச்சனையேன்ற மாதிரி தான் நான் இவங்களை பாக்குறேன். Because on the whole பார்க்கும்போது இவங்களை போன்ற கண்டஸ்டன்ஸ் ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுத்து ஒரு பக்கம் இல்ல, இவங்க 6 பேர் சேர்ந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நீங்க 6 பேர் நடுநிலையா இருக்கிறீங்களா, நீங்க இங்கேயும் போடாதீங்க அங்கேயும் போடாதீங்க, 6 பேர் சேர்ந்து கட்சி அதுவும் பண்ண மாட்டாங்க. இவங்க 6 பேர் உதிரிகளாவே இருக்கிறாங்க. தனித்தனியா வந்து அவங்கவுங்க வாய்ஸ் தனித்தனியா பேசுறாங்க. Viyaana அண்ட் சுபிக்ஷா ஒன்னா இருக்கிறாங்க, அரோரா அண்ட் துஷார் ஒன்னா இருக்கிறாங்க, விக்கல் விக்ரம் தனியா இருக்கிறாரு, கெமி வந்து எப்ப இந்த FJ அண்ட் Kani கேங்ல இருக்கிறாங்க, எப்ப தான் தனியா இருக்கிறாங்க, எப்ப சாண்ட்ரா கூட இருக்கிறாங்க, புரியவே மாட்டேங்குது. சோ இதனாலதான் இந்த கேம் ரொம்ப ஸ்கேட்டர்டா இன்னுமே வந்து ஒரு proper group A versus group B ஆகவோ இல்ல வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் வெர்சஸ் இண்டிவிஜுவலா இன்ட்ரெஸ்டிங்கா போகாம ஸ்கேட்டர்டா இந்த ஷோ இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க எல்லாம் யாருன்னு தெரியல. அட்லீஸ்ட் சோலோவா பெர்ஃபார்ம் பண்ணுங்கடா ஏதாவது அப்படின்னாலும் அதுவும் ஸ்ட்ராங்கா யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல. குரூப்பாவாச்சும் ஸ்ட்ராங்கா பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னா அதுவும் ஒத்தே வரமாட்டோம், நாங்கெல்லாம் தனியா தான் நிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. சரி, அட்லீஸ்ட் அந்த ரெண்டு கேங்காச்சும் நல்லா ஸ்ட்ராங்கா ஏதாவது ஒரு பிளே பண்ணுவாங்க இல்ல எதுனா, அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாம என்ன பண்றதுன்னு அவங்களுக்கே தெரியல. அவங்களும் Bigg Boss உம் என்னென்னவோ பண்ணி பாக்குறாங்க. கெஸ்ட்ன்ற பேர்ல எக்ஸ் கண்டெஸ்டன்ஸ உள்ள அனுப்பி அவங்க வாயாலே அட்வைஸ் எல்லாம் பண்ண வைக்கிறாங்க. டேய் ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடா, இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணுங்கடா. இந்த ஹோட்டல் டாஸ்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணலாம். காலையில இருந்து 24/7 ஹோட்டல்னு சொல்லியாச்சு. அப்ப அந்த 24 மணி நேரத்துல என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணலாம் அப்படின்னா, நான்லாம் வந்து அந்த டாஸ்க்கு எல்லாம் போக மாட்டேன். லைக் இது வந்து அந்த ஆர்மி கேம்ப்ல இருந்தே அப்படிதான். நான் வந்து நானா தான் இருப்பேன். லைக் பார்வதினா நான் பார்வதியா மட்டும்தான் இருப்பேன். அசிஸ்டன்ட் மேனேஜர் ரோலுக்கு நான் போக மாட்டேன். என்னோட டார்கெட் திவ்யா, நான் திவ்யாவை தான் அடிப்பேன். என்னோட மேனேஜரா அவங்கள நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியே தான் எல்லாருமே ரோல் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸப்ட் ஃபியூ லைக் பிரவீன், அவங்க எல்லாம் ஏதோ கொஞ்சம் எஃபர்ட் போட்டதால அவங்களுக்கு அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க போல இருக்கு. சோ இந்த மாதிரி தான் இன்னுமே கயாட்டிக்கா தான் போகுது. வைல்ட் கார்ட்ஸ் எல்லாம் உள்ள இறக்குனதுக்கு அப்புறம் ஓரளவு அவங்களும் ட்ரை பண்றாங்க. பட் ஆனா முன்னாடி சீனியர் கண்டஸ்டன்ஸ், இப்போ இந்த சீசனோட சீனியர் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க வழிக்கே வரமாட்டேன், நான் தீர்க்கமா இப்படித்தான் இருப்பேன்ற ஒரு முடிவு எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவங்க எல்லாருமே.
இதுல தீபக் என்ன பண்ணாருன்னா, நேத்து எபிசோட்ல 24/7ல பார்க்கும்போது இப்படி திரும்பிட்டு, மைக் இங்க தானே இருக்கும், இப்படி இந்த பக்கமா பின்னாடி திரும்பிட்டு மஞ்சரி காதல கேட்கற மாதிரி I want to leave this place அப்படின்றாரு அவரு. என்னால இங்க இருக்க முடியல, இவனுங்க கூட என்னைய விட்டுருனா ஓடிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்றாரு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் என்னால இந்த என்னடா நடக்குது இங்க, ஒரு கயாட்டிக்கான சுச்சுவேஷன், ஒரு அலைன்மெண்ட் இல்ல, ஒரு டீம் ஃபார்மேஷன் இல்ல, ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, எதுவுமே இல்ல. எப்படிங்க இப்படி ஒரு டாஸ்க விளையாடுறீங்க? இப்ப வரைக்கும் இப்ப நான் கடைசியா இப்ப நீங்க வர கேப்ல கூட நான் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிற டிஃபர்டு லைவை போட்டு பாத்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு எதுவுமே ஆர்கனைஸ்டாவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஹோட்டல் டாஸ்க, இப்படிப்பட்ட ஒரு ஒரு இது Bigg Boss வரலாறு பார்த்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு மோசம். Because அவங்களுக்கு ஃபெட்டப் ஆயிருச்சு. அந்த கெஸ்ட்ன்ற பேர்ல வந்த தீபக் மஞ்சரிலாம் இப்படி சுத்தி பிரியங்காலாம் ஓடி போயிட்டாங்க பாருங்க. பிரியங்காலாம் ஏமா நான் ஒரே நாள்ல செக் அவுட்டு, ஏதோ கூப்பிட்டாங்கன்னு மரியாதைக்கு வந்தேன், இந்த மாதிரி ஒரு ஒண்ணும் புரியாத கும்பல்கிட்ட நான் எதுவும் பண்ண முடியாது, ஆள விடுங்கன்னு ஓடி போயிட்டான். திரும்ப இந்த எண்டு டாஸ்க் முடியும் போது வீக்கெண்ட் அப்ப சும்மா வந்து விஜய் சேதுபதி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறேன் சனிக்கிழமைன்ற மாதிரி வருவாங்களா என்னங்கிறது தெரியல. அப்படிப்பட்டு அவங்க ஓடி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க யாருனாலையுமே உள்ள தீபக் வந்து வேற வழி இல்லாம சேர் ரைட் எதுவும் பெரிய ஷூட்லாம் ஒண்ணும் இல்ல, அடுத்த ஒரு வாரத்துக்கு பேசாம இவனோட குப்பையை கொட்டுவான்னு ரொம்ப சகிப்புத்தன்மையை வந்து உருவாக்கிக்கிட்டு அவர் உள்ள உட்காந்துட்டு இருக்காருன்றது ஒரு மூஞ்சில தெரியுது. இன்ட்ரெஸ்டிங்கா எதையும் பண்றதுக்கு முடியல இவங்களால. சொன்னா ஒரு ஆஃப் பாயில் போட்டுவாங்கன்னா என்னமோ கண்ட கருமாந்தத்தை போட்டு எடுத்துட்டு வராங்க, உப்பள்ளி கொட்டிடுறானுங்க, என்ன பண்றானுங்கன்னே புரியல இவங்க கிட்டன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா இதுல வந்து முக்கியமான விஷயம் பிரியா, இது நான் நேற்று எபிசோட்லயே சொன்னேன், பார்வதியோட பிளான் இதுல ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு திவ்யான்ற கேப்டனை தூக்கி ஆகணும். இதுக்கு நான் ப்ரூஃபோட சொல்றேன். 24/7ல போட்ட வீடியோ நீங்க பாருங்க. அந்த வீடியோல நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த வீடியோல அவங்க சொல்றாங்க மாத்தி மாத்தி. நான் ஏற்கனவே நேற்று எபிசோட் சொன்னதுதான். ஒரு தடவை இப்படி ஒண்ணு போய் சொல்றாங்க, ஒரு தடவை அப்படி போய் ஒண்ணு சொல்றாங்க. ஆனா அவங்களோட ஐடியா, இந்த கேப்டனை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு, அதை தான் நடந்திருக்குது இதுல. அப்போ இதுல என்னோட கேள்வி என்னன்னா, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸுங்களுக்கு இவங்களுக்குலாம் என்னன்னா, கேள்வி கேட்கறவங்கள பிடிக்கல. நீங்க எல்லாம் திருந்துங்க, நீங்க எல்லாம் மாறுங்க, நீங்க எல்லாம் வேஸ்ட், உங்களை 28 நாள் நாங்க பார்த்தது வேஸ்ட்னு சொன்னவங்கள ஏத்துக்க மறுக்கிறாங்க இவங்க. இல்ல இல்ல நீங்க என்ன சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க, வந்த ஒரு நாள் ஒரு தடவை சொன்னீங்க ரைட் ஓகே அவ்வளவுதான், சும்மா சும்மா வாயாமலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு எகிர்றதா இருக்கட்டும், அவங்கள ஆஃப் பண்றதா இருக்கட்டும். இதுல அமித் போய் அந்த கேங்ல வர சேர்ந்துட்டாப்ல, எதுக்கு இவங்களோட அப்படின்ட்டு ஜெல் ஆயிட்டாரு இப்ப அவங்களோட. அப்ப இந்த இன்னுமே குறை சொல்லிட்டு இருக்கிற இந்த 3 பேரை அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா இவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது Bigg Boss ஏ சொல்லி அனுப்பியிருக்காங்க இவங்க 4 பேரை போய் அவனுங்க மண்டையில கொட்டுங்கடான்றது இவங்களுக்கு புரியல. திரும்ப இந்த வீக்கெண்ட் ஒரு வாங்கு வாங்கினாதான் திருந்து வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு இந்த டாஸ்க்லயே டாஸ்க் என்ன சொல்லுது, ஒவ்வொரு டீமையும் அந்த டீமோட ஹெட்ஸையும் வேலை வாங்குவது அசிஸ்டன்ட் மேனேஜருடைய பொறுப்பு. மேனேஜர் அண்ட் அசிஸ்டன்ட் மேனேஜர் இருவரும் சேர்ந்து இந்த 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 இடத்தை வழி நடத்துவது அவங்களோட கடமைன்னு சொல்றாங்க. ஆனா அசிஸ்டன்ட் மேனேஜரோட வேலை தான் இந்த டீம் ஹெட்ஸ் கிட்டையும் டீம் கிட்டையும் கோஆர்டினேட் பண்ண வேண்டியதுன்னு சொல்லிட்டாங்க. நேத்து எபிசோட்லயும் இன்னைக்கு எபிசோட்லயும் எவ்வளவு தூரம் இதுல கோஆர்டினேட் பண்ணிட்டாங்க இவங்க திவ்யாவோட கேப்டன்சில இருக்கும்போது அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி எதுவுமே பண்ணல. ஆனா திவ்யா 24/7லயும் நான் பார்த்தேன், 1 ஹவர்லயும் பார்த்தேன், அவங்களே முட்டி போட்டு தொடப்பை எடுத்து பெருக்குனாங்க கிச்சன்ல வந்துட்டு. அவங்க எல்லா வேலையும் கூட சேர்ந்து செஞ்சாங்க. இவங்களை போய் செக் பண்ணுன்னு சொன்னா இவங்க செக் பண்ண மாட்டாங்க, ஒன்னு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா எடுத்துட்டு வர மாட்டாங்க. இவங்க திரும்ப போவாங்க மேனேஜரா. ஆனா இந்த டீம்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த திவ்யா வந்து அத்தாரிட்டேட்டிவா இருக்கிறாங்க. சி கெஸ்ட் கிட்ட நான் போய் திட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் ஒரு டீம், நான் ஒரு மேனேஜர், என் டீமை நான் வந்து இந்த கோவத்தை காட்டுவேன். இல்லைன்னா வெளியே கோவம் இருந்தாலும் அதெல்லாம் ஆபீஸ்ல காட்டக்கூடாது. சொல்றது ரொம்ப ஈஸி. உங்கள எத்தனை பேர் அதை கடைபிடிப்பீங்க? உங்கள எத்தனை பேர் மேல உங்களுடைய ஆபீஸ் ஹெட்ஸுங்க லீட்ஸுங்க கத்திருக்காங்க? அதுக்கப்புறம் ஒரு அனர்வல் செய்யுங்க. இப்ப நான் நாளைக்கு காலையில ஒரு பெரிய டென்ஷன்ல இருந்தேன், ஆபீஸ்ல இந்த கிளைண்ட்டுங்களோட பெரிய டார்ச்சர், அதனால சத்தம் போட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, சாரி. இதுதான் நடக்கும் எல்லா ஆபீஸ்லயும், அதுதான் அப்படிதான் நடக்கும். அந்த அந்த கோவத்தை நான் காட்டாம வேலை காட்டணும்னு நினைக்கிறது 0.01 பாசிபிலிட்டி.
நீ ஒழுங்கா இருந்தா ஏன் நாங்க கத்த போறோம்? முதல்ல ஒர்க் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நடக்கல, அதனால நாம கத்துறோம். அதே மாதிரி அத்தாரிட்டேட்டிவா ஆக்சுவலி வந்து திவ்யா இல்ல, அவங்க இறங்கி வேலை செஞ்சதுதான் அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அட்வான்டேஜா போச்சு.
இன்னொன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா எப்போதுமே அப்படிதான், ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்க ஒரு ஃப்ரெண்ட்லி மேனர்ல வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா அது அங்க இருக்கிறவங்க வந்து அது சரி இவ்ளோ பெரிய பொசிஷன்ல இருக்கிற வந்து நமக்கு வந்து இறங்கி இவ்ளோ ஹெல்ப் பண்றாரே அப்படின்னு ரெஸ்பெக்ட் வராது.
ஆமா
அவரும் ஒரு ஈக்குவலா தானே இருக்காரு, பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி வரும். அப்படி இறங்கி வந்தனாலதான் அவங்க யாருக்கும் வரல. இதுவே பார்வதி வராதனாலதான் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஆமா பார்வதி இப்படிதான், மேபி திவ்யா வந்துட்டு பார்வதி கிட்ட ஆல்ரெடி நேத்திக்கு ஒர்க் சொன்னாங்க, பட் பார்வதி பண்ணல. சோ என்னத்துக்கு பார்வதி கிட்ட போய் சொல்லிட்டுன்னு இவங்களே இறங்கி அதை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் அது கடைசியில அவங்களுக்கே தான் வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு.
இப்போ இதுல கரெக்ட். இப்போ இதுல ஒண்ணு பிரியா, இப்ப பார்வதி வந்து இந்த இடத்துல இப்ப இந்த கண்டஸ்டன்ஸ்ங்களுக்கெல்லாம் என்ன ஒண்ணு புரியவே இல்லை அப்படின்னா, இப்போ இங்க வந்து ஒரு பணிமாற்றம் நடக்கணும். ஒண்ணு மேனேஜர் இல்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் நீங்க தூக்கணும்னு ஒரு ஆப்ஷனை Bigg Boss கொடுக்குது. அப்போ நீங்க அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி Bigg Boss என்ன சொன்னாருன்றதை புரிஞ்சுக்கணும். Bigg Boss என்ன சொல்றாரு, அதாவது இந்த மேனேஜ்மெண்ட் சரியாக நடக்கவில்லை, அதனால வந்து கெஸ்ட்டுங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாக்குறாங்க, பிஸ்டாக்குறாங்க, அவங்க எதிர்பார்த்த எதுவும் நடக்கல, இந்த மேனேஜ்மெண்ட் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, என்ன அதிருப்தியை தெரிவிச்சாங்க அந்த கெஸ்ட்டுங்கிறத நீங்க பாருங்க. அப்போ கெஸ்ட்டுங்க முன்னாடி வந்து உட்காந்தாங்க, என்ன சொன்னாங்க? அவங்களுடைய ஃபுட்டுல இருக்க பிரச்சனையை சொன்னாங்க, ஹாஸ்பிட்டாலிட்டியில இருக்க பிரச்சனையை சொன்னாங்க. எங்கேயாவது நேத்து நைட்டு சத்தமா இருந்துச்சு, நீங்க நான் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அதனால எனக்கு வந்து பிடிக்கலன்னு எங்கேயாவது பாயிண்ட் சொல்லியிருந்தாங்களா பிரியா? சண்டை போட்டது பிரச்சனையா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா? இல்ல. கரெக்ட் தானே? நான் கரெக்டா தானே சொல்றேன்?
கரெக்ட் தான். ஏன்னா அதையும் முன்னாடியே அவங்க கெஸ் பண்ணி உள்ள போய் சொல்லிட்டும் வந்திருக்காங்க திவ்யா.
நீங்க அப்போ இந்த இடத்துல கெஸ்டுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? நீங்க யாரும் வந்து ஒரு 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 இவங்களை வந்து ஹாப்பியா வச்சுக்கல, ஒழுங்கா நடத்தலன்னு சொல்றாங்க. அது ஏன் நடக்கல? டீம் மெம்பர்ஸ் யாரும் ஒழுங்கா செயல்படல. அது ஏன் செயல்படல? டீம் லீட்ஸ் யாரும் அவங்கள்ட்ட ஒழுங்கா வேலை வாங்கல. டீம் லீட்ஸை யாரு வேலை வாங்கணும்? அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒழுங்கா வேலை செய்யல. அதுக்கு மேல மேனேஜர். இப்படிதானே இது. அப்போ இது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க சூஸ் பண்ணும்போது கெஸ்ட்டுங்க சொன்ன காரணத்தை வச்சு நாமினேட் பண்ணுங்க, அவங்கள வெளியே தூக்குங்கன்னு சொன்னா கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணியிருக்கணும்? எங்க கிட்ட சரியா இவங்க வேலை வாங்கல, எங்க டீம் லீட்ஸையும் எங்க கிட்டயும் இவங்க ஒழுங்கா கம்யூனிகேட் பண்ணல, அதனால இவங்களை நாங்க இது பண்றோம், இவங்க போகணும், வேற ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் எங்க கூட சரியா கம்யூனிகேட் பண்றவங்க வேணும்ன்றதை சொல்லியிருந்திருக்கணும். இதுதான் இந்த கண்டஸ்டன்ஸ் இந்த கேமை இன்னும் புரிஞ்சுக்காம இவங்க கத்துறாங்க. இவங்க என்ன காரணம் சொல்லி நாமினேட் பண்ணாங்க இவங்களை வெளியே தூக்குறதுக்கு? இவங்க சண்டை போடுறாங்க, கத்துறாங்க, எங்களை அத்தாரிட்டேட்டிவா நடந்துக்கிறாங்க. டேய், இப்ப அது பிரச்சனையா? இந்த ஃபங்க்ஷனிங் ஒழுங்கா நடக்கல, அதனால கெஸ்ட் டிசப்பாயிண்டட்ங்கிறது தான் பிரச்சனை. அது அந்த பிரச்சனையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா கெஸ்ட் கோவப்பட்டு திட்டி அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில வந்து திட்டினாங்க உங்க எல்லாரையுமே திவ்யா. அப்ப நீங்க எல்லாருமே திவ்யாவை பழி வாங்குற வகையில இவங்க நம்ம திட்டாங்கடா, இவங்க ஏன் திட்டினாங்க? கெஸ்ட் டிசப்பாயிண்டட்னு திட்டினாங்க. அப்ப கெஸ்ட் ஏன் டிசப்பாயிண்டட்? இது ஏன் இவங்களுக்கு புரியல? இந்த கேம் விளையாடுறவங்களுக்கு ஏன் இது கூட புரியல?
எல்லாரும் பர்சனல்.
அவங்கதான் கேம்குள்ளேயே போகலையே. அவங்க எல்லாரும் கமருதீனாவும் வியானாவாவும் அந்த மாதிரியா தான் இருக்காங்க. அவங்க யாருமே வந்து கிளீனிங் டீம் அந்த மாதிரியே இல்லையே. நான் வந்து ஒரு ஷெஃப் அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ணல. அப்படி ஃபீல் பண்ணியிருந்தா ஓகே, ஒரு ஹோட்டல்ல இப்படி எல்லாம் இருக்கும், இதெல்லாம் ஒர்க் பண்ணி முடிச்சோடனே இதெல்லாமே கிளீன் பண்ணி வச்சிடுவாங்க, இதெல்லாமே தான் அவங்க கம்ப்ளைண்டா சொன்னாங்க. நான் இன்னொரு வாட்டி இந்த ஹோட்டலுக்கு வர அளவுக்கு நீங்க எல்லாம் நடந்துக்கணும். நாங்க அவங்கதான் யாருமே அந்த ரோல்குள்ளேயே போலையே. சாண்ட்ரா மட்டும் கரெக்டா சொன்னாங்க. அது நான் முன்னாடியே இந்த பாயிண்ட வச்சிருந்தா எல்லாரும் யோசிச்சிருந்திருப்பாங்க, மேபி அது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மேபி இன்ஃபுளுயன்ஸ் ஆயிருந்திருக்கலாம்.
அப்போ இதுல கரெக்ட், இதுல
இவங்க யாருமே மேனேஜர்
பார்வதியோட இன்டென்ஷன் வந்து இப்ப இதுல நடந்துருச்சு. அவங்களோட மிஷன் சக்சஸ், அவங்க நினைச்ச மாதிரி வந்து இதுல செஞ்சுட்டாங்க. Again winner of the game இன்னைக்கும் அக்செப்ட் ஆர் not accept யாருன்னா பார்வதி தான் கடைசியில. அதை இன்னும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களால மாத்த முடியல. அதனாலதான் வெளியே உட்காந்து ஹால்ல பேசும், கார்டன் ஏரியால பேசும்போது இந்த ரெண்டு புது வைல்ட் கண்டஸ்டன்ஸ் பொண்ணுங்க எப்படி பேசிக்கிறாங்க. கடைசியில என்ன ஆனாலும் நம்மளை வந்துட்டு இவனுங்க கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க நம்ம 3 பேரை. இவங்களுக்கு இத்தனை நாள் பார்வதி எதிரியா தெரிஞ்சாங்க, இப்போ நம்மளை எதிர்க்கணும்னு இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுடைய காமன் எனிமியா நீங்க எல்லாரும் பார்த்த பார்வதியை எதிர்க்கிறத விட்டுட்டு வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் இவங்க நமக்கு அறிவுரை சொல்றாங்க, நம்ம வெளியே நல்லா அவரால் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறானுங்க, அதனால இவனுங்களை எதிர்க்கிறது. ரெண்டாவது, இன்னைக்கு காலையில இவங்க வந்து எங்களை திட்டாங்க, எங்களை திட்டாங்க, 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 ஹார்ஷா பேசினாங்க, ஹார்ஷா பேசினாங்க, ஹார்ஷா பேசினாங்க, சண்டை போட்டாங்க, சண்டை போட்டாங்க. சரிப்பா அதான் ரைட், அதுக்கு முன்னாடி நீ வேலையே ஒழுங்கா பாக்கலையாமே, அதனாலதானே கெஸ்ட் டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க. அதுக்கு இப்ப யாரை நீங்க தூக்குவீங்க வெளியே? அது இல்ல, அதுக்கும் நாங்க மேனேஜர் தான் தூக்குவோம், ஏன்னா மேனேஜர் எங்களை திட்டாங்க. உங்களை திட்டினதாடா பிரச்சனை இப்ப இங்க பைத்தியக்காரனுங்க இவனுங்களை வச்சுக்கிட்டு ஐயோ.
அங்கே திருப்பி கேட்டு இருந்திருக்கணும். யாருமே அதை கேட்க கூட இல்ல. ஏன் மேனேஜர் திட்டினாங்க அந்த கேள்வியை முன் வச்சிருந்தா மேபி இது மாதிரி இருக்கும். ஏன் அதை யாருமே கேட்கவும் இல்லை அப்படின்னு தெரியல. ஆனா திவ்யா போடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சிட்டு எல்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்க யாருமே வந்து
ஒரு 4 பேர் தான் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க பார்வதி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி. யாருன்னா வந்து ஒன்னு FJ, இன்னொன்னு வந்துட்டு நம்ம பிரவீன், அப்புறம் பிரஜினன் சாண்ட்ரா. இந்த 4 பேர் மட்டும் தான் ஓட்டு போட்டாங்க. அதுல பிரவீன் ரொம்ப தெளிவா பேசியிருந்தார். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து இவங்களை சொல்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில இதெல்லாம் உங்களை செய்ய விடாததுக்கு காரணமா இருந்த அசிஸ்டன்ட் மேனேஜரா நான் இது பண்றேன் அப்படின்னு. அப்புறம் அதை வந்து இதுல 1 hour எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதனால நான் பார்வதியை இது பண்றேன் ஏன்னா அப்படின்னு சொல்லி நான் இப்ப சொன்னேன்ல இந்த எல்லா பாயிண்ட்ஸும் அவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா பார்வதி தான் ஆக்சுவலா வந்துட்டு இந்த டீம் ஹெட்ஸ் கிட்டையும் இந்த டீம் கிட்டையும் கோஆர்டினேட் பண்ணியிருக்கணும், அவங்க அதை பண்ணல, அவங்க அதை தவறிட்டாங்க அப்படின்னு. FJ சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு கேப்டனா இருந்துகிட்டு ஒரு மேனேஜரா இருந்துட்டு இவங்க வந்து பெருக்குனாங்க, எங்களோட வந்து சேர்ந்து வேலை செஞ்சாங்க, அந்த மாதிரி எங்கேயுமே பார்வதி வந்து இறங்கி வேலை செஞ்சு நான் பார்க்கவே இல்லை, எந்த டீம்ஸ் கூட அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணி நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு அந்த கண்டஸ்டன்ஸ் 2 பேர் சொன்னாங்க. அதை இவங்க 1 hour episode cut பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க அவங்க.
அப்போ இப்ப இதுல யாரோட இன்டென்ஷன் என்னங்கிறதே எனக்கு இப்ப புரியல. அப்போ ஓவராலா அந்த 4 பேர் புரிஞ்சுக்கிட்டது இந்த மத்தவங்களுக்கு புரியல. காரணம், இவங்க வந்து திட்டுறாங்க, அட்வைஸ் பண்றாங்க, அறிவுரை சொல்றாங்க, நம்மளை பத்தி குத்தி காட்டுறாங்க, அவ்வளவுதான். அப்ப போடு, ஓட்ட போடு. Sabari ல இருந்து ஆரம்பிச்சு யாருக்குமே இந்த புதுசா வந்த ஆட்களை பிடிக்கல, ஒரேடியா அடிச்சு தூக்கு அப்படின்ற ஒரு வேலையை இவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. Viyaana ல இருந்து முதற்கொண்டு அரோரால இருந்து இவர் வரைக்கும், நம்ம துஷார் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இவங்க அத்தாரிட்டேட்டிவா இருக்கிறது பிடிக்கல. மேனேஜர்னா அங்க அத்தாரிட்டேட்டிவா தான்டா இருப்பானுங்க, நீ சொன்ன வேலையை முதல்ல மூடிக்கிட்டு செய்டான்ற இந்த இவனுங்களோட தலையில எவன் தட்டி எவன் எப்படி புரிய வைப்பான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு பார்வதி கேப்டன் மாறினதுக்கு அப்புறமா, ஐ மீன் மேனேஜர் மாறினதுக்கு அப்புறமா தன்னுடைய இது ஆசை நிறைவேறிச்சுன்ன உடனே இந்த மேனேஜர் கிட்ட போய் பணிவா நடந்துக்கிறதும், பணிவா பேசுறதும், அவங்க சொல்றதெல்லாம் செய்யறதும், நான் இது பண்றேன் அது பண்றேன்றதும், அப்பா அப்ப இதெல்லாம் நோட் பண்ணி இந்த வீக்கெண்ட்ல இவங்க எவனாவது ஒருத்தன் பாயிண்டா எடுத்து பேசுவானா, இன்ட்ரெஸ்டிங்கா போகுமா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. பாப்போம் இந்த கேமை எவ்வளவுக்கு எவ்வளவு இவனுங்க புரிஞ்சுக்கிறானுங்க, நாளைக்கு இதெல்லாம் அட்ரஸ் பண்றானுங்களா, இந்த தீபக் மஞ்சரிலாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்களே, பாவமா இருக்குது, இவங்க எல்லாம் காப்பாத்துவாங்களா யாராவது அப்படின்றதெல்லாம் நாளைக்கு நம்ம வீட்டு பார்ப்போம். Anything else to add on to this Priya?
இன்னைக்கு அவ்வளவுதான். லைக் யாருமே இன்னும் கேம்குள்ள போல. நீ டாஸ்க் கொடு, நீ டாஸ்க் கொடுத்துக்கிட்டே இரு, நான் வந்து இப்படித்தான் இருப்பேன்ற மாதிரிதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவன் திருந்த மாட்டாமான்ற மாதிரிதான் இருக்கு ஒவ்வொரு எபிசோடும். சோ பாக்கலாம் எப்போதான் இவங்க திருந்தி கேம்குள்ள போய் ஷபா அப்படி இருக்கு.
Bye.
சரி பாப்போம்.
Okay, thank you Priya. See you tomorrow. Bye bye. Good night.
Bye, good night.
Bye Priya.